மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
இப்போ மிதுன ராசி நேயர்களுக்கு ஜென்ம குரு நடந்துட்டு இருக்கு. ரொம்பவே சுறுசுறுப்பா இருக்கிறவங்க கூட இப்ப சோம்பல்னால முடங்கி இருப்பாங்க. தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இந்த சனி வக்ர நிவர்த்தினால அவங்களுக்கு மாற்றம் ஏற்படுமா?
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சனி வக்ர நிவர்த்தி, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகின்றார். ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த வக்ர நிவர்த்தி என்பது என்னுடைய சோழி பிரசன்னத்துல அருமையான ஒரு பாடத்தை கற்றுத் தருவதுதான், கற்றுக் கொடுப்பதுதான். சனி கற்றுக் கொடுக்கின்றார், நாம் கற்றுக்கொள்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம மாயன் மயில நான் சொல்லிட்டு வரேன். மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் நீங்க தொடர்ந்து ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில ஒரு அருமையான கேள்விங்க, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரகத்தினுடைய நிலையை வைத்து முழுமையான Chozhi prasannam சொல்லிவிட முடியாது. அந்த நேரத்துல மற்ற கிரகங்களின் இருப்புன்னு பார்த்தா என்னுடைய அனுபவத்துல சனி பகவானை பத்தி பேசும் போதெல்லாம் கொஞ்சம் குரு பகவானை தொட்டுக்கணும். அத காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப அவருக்கு ஜென்ம குரு நடந்துட்டு இருக்கு. இந்த ஜென்ம குரு காலத்துல பாத்தீங்கன்னா இது இப்ப எப்படி இருக்கும்? என்னுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கு அஞ்சாதவர்கள், கடுமையான உழைப்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், எத்தனை இழப்புகள் வந்தாலும் தாங்கி போராடக்கூடியவர், உடல் ரீதியா மன ரீதியா பாதிக்கப்பட்டாலும் கூட கடுமையான ஒரு உயர்வை நகரக்கூடியவர்களுக்கு இப்ப சனி பகவான் வக்ர நிவர்த்தியாயிருக்கின்றார். இது எந்த விதமான ஒரு விளைவை ஏற்படுத்தி என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம்.
கண்டிப்பா.
மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு வேதனைகள், எத்தனை இழப்பு. அந்த கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம் சொல்வார். அந்த கணவன் மனைவியினுடைய அந்யோன்யத்தை இழந்து சிலர் எல்லாம் பிரிந்து போகின்ற ஒரு சூழ்நிலையை கூட சந்தித்திருக்கலாம். ஏன் கணவன் மனைவி உறவுங்கிற அப்பா பிள்ளைகள் உறவாக இருந்திருக்கலாம், மகன் தந்தை உறவாக இருக்கலாம். அப்படிப்பட்ட கடுமையான ஒரு சோதனைகளை சந்திப்பீர்கள். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் வக்ரகதியில பாத்தீங்கன்னா கர்ம சனியாகத்தான் பலன் தந்து கொண்டிருந்தார். குறுகிய காலம், கவலையே படாதீங்க. அதே நேரத்துல குரு பகவான் ஏதாவது உதவி செய்வார்னு பார்த்தா அவரோ ஜென்ம குருவாக இருக்கின்றார். யாரு பார்வை நமக்கு கிடைக்கும், யாரு அருள் கிடைத்தால் மழையில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்வதை போல இப்ப ஜென்ம குரு காலத்தான கவலையே பட வேண்டாம். என்னுடைய அனுபவத்துல மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப கர்ம சனியாக இருந்து பாக்கிய சனியாக மாறுகின்றார்.
இவன் கொடுப்பதை எவன் தடுப்பான், இவன் தடுப்பதை எவன் கொடுப்பான். அற்புதமான ஒரு வாய்ப்பு, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். மதில் மேல் பூனையாக தெளிவற்ற ஒரு உறுதியான முடிவெடுக்க முடியாமல் போராடிய உங்களுக்கு ஒரு அற்புதம். எதை இழந்தீங்க, தொழிலை எப்படி இழந்தீங்க, அது திரும்ப உங்க கைக்கு வரும். அருமையான சந்தர்ப்பம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். அவனும் ஒரு பெயர்ச்சியிலே இருப்பதனால் செவ்வாயினுடைய முழுமையான பலனை பெறக்கூடியவர் தான் இந்த மிதுனராசிக்கு. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய முழுமையான பலனை பெறக்கூடியாத ஒரு நிலை. அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசாரம்னு சொல்லுவாங்க. தன் நிலையில் இருந்து கொஞ்சம் மாறி வேகமா அடுத்த இடத்துக்கு போயிருக்காரு. அந்த மிதுனத்தில இருந்து அவர் பாத்தீங்கன்னா கடகத்துக்கு வந்திருக்காரு. திரும்பவும் அவர் கடகத்திலிருந்து பாத்தீங்கன்னா இந்த ஐந்தாம் தேதி ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி திரும்பவும் அவர் மிதுனத்துக்கு வருகிறார். இந்த இடைப்பட்ட காலம் அற்புதமான ஒரு காலம். கவலையே பட வேண்டாங்க, நிம்மதியா இருங்க. அதே நேரத்துல எதையும் உணர்ச்சி வசப்படாதீங்க, எளிதில் உணர்ச்சி வசப்படாதீங்க. குறையில்லாத மனிதன் இந்த பூமியில கிடையாதுங்க. எல்லா மனிதனும் ஆணாயினும் பெண்ணாயினும் தொழில் ரீதியா மன ரீதியா ஏதாவது ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். அதை மறந்து விடுங்கள், கரைத்து விடுங்கள். தெய்வ துணை இருக்குதோ இல்லையோ, நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, முதல்ல உங்க மேல நம்பிக்கை வைங்க. அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான் மிதுனராசியில கர்ம சனியாக இருந்தவர் இப்ப பாத்தீங்கன்னா பாக்கிய சனியாக மாறுகிட்ட சனி உங்களை நாலு ஏழாம் வீட்டை பார்க்கின்ற அருமை. நான் சொல்றது இப்ப திருக்கணித பிரகாரம் தான். திருக்கணித பிரகாரம் தான் சனி பயிற்சியும் சனி வக்ர பயிற்சியும். வாக்கிய பஞ்சாங்கம் பாத்தீங்கன்னா என்ன, சனியே பயிற்சியாகவில்லை. அதே நேரத்தை சனிக்கு அப்புறம் எப்படி வக்ரம் வரும்? ஆனா அதே நேரத்தை என்னுடைய அனுபவத்துல சனி பகவான் முழுமையான பலாபலனை இப்ப உங்களுக்கு அழகா கொடுத்திருக்கார். சனி பகவான் ஒரு அருமையான ஒரு பாடத்தை நடத்தி இருக்கின்றார். மிதுனராசியில கர்ம சனியாகிறது ரொம்ப கடுமையான என்னுடைய அனுபவத்துல உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சது பூரா மருத்துவம் சார்ந்து இருந்திருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு அருமையான ச சந்தர்ப்பம், இந்த ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இந்த சனி வக்ர நிவர்த்தி.
ரொம்ப நன்றி. நானும் மிதுன ராசி தான், எனக்கும் ரொம்ப நல்லபடியா இருந்துச்சு நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு. இப்போ Chozhi prasanna மூலியமா இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு அவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான பரிகாரங்கள் நீங்க கொடுப்பீங்க, எந்த மாதிரி வழிபாடுகள் அவங்க பண்ணலாம்?
மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பொதுவாகவே Chozhi பிரசன்னத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் தீதும் நன்றும் பிறதர வாரா, every action must be reaction தான். நாம் என்ன விதைக்கிறோமோ அதுதான் கிடைக்கும். அவரையே விதைத்து விட்டு துவரையை எதிர்பார்க்க முடியாது. செய்த விளைவு, அந்த செய்த வினைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான பாடம் நான் சொன்னேன் இல்லையா, மிதுன கர்மத்திலிருந்து பாக்கிய சரியாக வருகிறார். அதை அனுபவிக்கணும் பிள்ளைங்க. கோடி கோடியா சொத்து இருந்தாலும் அதை அனுபவிக்கணும். நல்ல மனைவி நல்ல பிள்ளை இருந்தாலும் அவங்க நம்ம பக்கத்துல இருந்து நம்ம கவனிச்சுக்கணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அதுல எல்லாம் நோ காம்ப்ரமைஸ்.
அவர் எதற்காகவும் எந்த நிலையிலும் வளைந்து கொடுக்கக்கூடியவரே அல்ல. அந்த வகையில பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம், நீங்க திருத்தணி இருக்கு தெரியும், நமக்கு எல்லாம் தெரியும் முருகன். திருத்தணி முருகன் ஒரு சிறப்பு என்னுடைய அனுபவத்துல அறுபடை வீட்டிலேயே அற்புதமாக பலனை தரக்கூடியவர் திருத்தணி முருகன். அந்த முருகனை படியேறி ஒவ்வொரு படியாக ஏற்றி அந்த சிவசுதன் என்று சொல்லக்கூடிய சுப்பிரமணியரை மனமுருக வடம். ஏன்னா அந்த முருகன்ட்ட ஒரு சிறப்பு பாத்தீங்கன்னா அவர் கையில வச்சிருக்கிறது வஜ்ரவேல். கடுமையான போராட்டங்களை சந்தித்த அந்த, அதாவது சூரசம்ஹாரம் முடித்து தணிகை வேலவன்னே பேர். கண்கள்ல கண்ணீர் வரும்போது அந்த கண்ணீரை துடைக்கின்ற சக்தி இந்த முருகனுக்கு உண்டு. அந்த வகையில அவருடைய பாதம் பணிந்து வழிபட்டு அங்கிருந்து கொஞ்சம் தூரம் ஒரு மூணு கிலோமீட்டர் போனீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா அங்க அருமையான ஒரு அணை. அதாவது எப்படி சிவசுதன் இருக்கிறானோ அதே மாதிரி சூரியனுடைய சுதன் அந்த சனீஸ்வர பகவான் நின்ற திருக்கோலம், இடது கையில வில்லம்பு, வலது கையில சிவலிங்கம் தாங்கிய ஒரு வடிவம். அவருடைய திருப்பாதம் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பே அங்க தரக்கூடிய நலனை கொண்டு நம்ம கையினாலே அபிஷேகம் பண்ணி வணங்கினீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை விட பாக்கிய சனி முழுமையான ஒரு பலனை தருவார்.